ஜோதிடம் படிக்க ஆர்வமா? அடிப்படை முதல் உயர்நிலை வரை ஆசிரியர் பத்மபிரியா பிரசாத். தொழில்முறை ஜோதிடருக்கான பயிற்சியும் கற்றுத்தரப்படும். மேலும் விவரங்களுக்கு ஏழு நான்கு ஒன்று எட்டு பூஜ்ஜியம் ஆறு இரண்டு மூன்று ஆறு ஒன்பது.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. ஆன்மீகம் தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். புதிய முக்கிய நிகழ்வுகளை உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இந்த நிகழ்ச்சியில் நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரபல ஜோதிடரும் மற்றும் வாஸ்து நிபுணருமான ராமலிங்கம் ஐயா அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட நிறைய விஷயங்கள் நம்ம கிட்ட தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஸோ பொதுவாகவே இந்த இந்த வருஷமே வந்து துலாம் ராசிக்கு ரொம்ப நல்லா இருக்கு, எல்லா கிரகத்தினுடைய பார்வையும் ரொம்ப அற்புதமா இருக்கு நம்ம பேசியிருந்தோம். ஆஹ் அதுலயும் குறிப்பா இந்த மூன்று முக்கிய கிரகங்கள் வந்து அவங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு சொல்லி. ஸோ அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சினால என்னென்ன மாதிரியான விஷயங்கள் பாசிட்டிவ் கிடைக்க போகுது சார்?
துளாராசிக்காரங்க உண்மையாகவே கொஞ்சம் விழிப்புணர்வோடு வாழ்ந்தால் அவர்கள் வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போட்டு போல் கொள்றதுக்கு ஒரு அற்புத காலம் அல்லது அற்புத சந்தர்ப்பம்.
ம்
இப்போ நம்ம ஏற்கனவே சனி பெயர்ச்சியில் பேசிட்டோம்.
ஆமா.
எப்படி ஆறாம் இடத்துல சனி உட்கார போகிறார், ரொம்ப பிரமாதமாக இருக்க போகுது.
ம்
ஐந்தாம் இடத்திற்கு ராகு வரப்போகிறார். கும்பராகு குடம் கொண்டு கொட்டுவான்னு பேர்.
ம்
மகாலட்சுமி யோகத்தை கொடுத்துருவார். அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ குரு பகவான் ஒன்பதில் உட்காருகிறார்.
ஓகே.
ஒன்பதில் உட்கார்ந்ததுங்கிறத விட அவர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார்.
ஆமா, ஓடி போனவனுக்கு ஒன்பதுல குருன்னு கூட நம்ம சொல்லுவோம்ல சார்.
அப்போ உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த ஒன்பதாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு என்ன வேணுமோ அதை செய்ப்பா, நான் உன் பக்கத்தில் நிற்கிறேன், ஒன்றும் பயப்படாத, இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பங்களை கொடுக்கக்கூடியவராக இருக்கிறார்.
ம்
அதுவும் நீங்கள் துலாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு சிம்பல், ஏற்றத்தாழ்வுகளை சமாளிக்கக்கூடியவர்கள், எல்லா இடத்திலுமே சமநிலை போக்கை பார்க்கக்கூடியவர்கள், நுணுக்கமாக உங்களுடைய எண்ணங்களோடு உற்சாகமாக அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்கு இந்த குரு பயிற்சியை பயன்படுத்தணும்.
ஓகே. ம்
ஒன்பதுல குரு ஊர் விட்டு போகிறவங்களுக்கு, நாடு விட்டு போகிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு, புதிய இடங்களில் போய் உட்கார்ந்து வேலை பார்க்க, மொத்தத்தில் உழைப்பதற்கு இவங்கள மாதிரி ஒரு சந்தர்ப்பம் இன்னொருத்தர் கிடைக்காது. அப்படிப்பட்ட பரிபூரண வளர்ச்சிக்கு இந்த குரு பயிற்சி உதவும்.
ஓகே.
ஏன்னா ராசியை குரு பார்க்குறாரு, அப்போ சந்தோஷம் வந்தாகணும், திருப்தி வந்தாகணும், நிம்மதி வந்தாகணும், ஹாப்பினஸ் இருக்கணும்.
ம்
மூன்றாம் இடத்தை குரு பார்க்குறாரு, உழைப்பதற்கு களம் கிடைத்தாகணும், புதிய வேலை வாய்ப்புகள், வேலை இல்லாதவர்களுக்கு புதிய வேலை, வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அதை விட உயர்வான வேலை, அரசாங்கத்தில் உத்தியோகம் பார்த்தவர்கள் கூட இப்பொழுது நினைத்த இடங்களுக்கு சென்று அமர்ந்து வேலை பார்க்கலாம்.
ம் ஓகே.
இன்னும் சொல்லப்போனால் ப்ரொமோஷன் வாங்கிட்டு போகலாம்.
ம்
எந்த தங்கு தடையும் இல்லாமல் உங்களோட உழைக்கின்ற இடம் இப்பொழுது ரொம்ப வெளிச்சத்தில் உட்கார்ந்துருக்கு.
ஓகே.
இன்னும் சொன்னால் உங்களை விட வயதில் இளையவர்கள் இருக்காங்கன்னா நிச்சயமாக அவங்களை நீங்கள் நல்லா பயன்படுத்தலாம்.
ம்
ஒரு முதலாளி இருக்கிறாருன்னா கண்டிப்பாக அவரை விட இளையவர்கள் தான் அவர்கிட்ட வேலை பார்ப்பாங்க. அப்போது பெரிய தொழிற்சாலை நடத்தக்கூடிய, பெரிய பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த கூட இருந்து வேலை பார்க்குறவங்களே மிகப்பெரிய உந்து சக்தியாக ரொம்ப பிரமாதமாக சப்போர்ட் பண்ணக்கூடியவங்களாக இருப்பாங்க.
கண்டிப்பா.
அதே மாதிரி துலாத்துக்கு பார்த்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தை குரு பார்க்குறார்.
ம்
இந்த ஐந்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது ரொம்ப உத்தமம். பிள்ளை பேர் பெற்றுக் கொள்ள முடியும், திருமணம் செய்து கொள்ள முடியும், வீடு மனை வாசல் அடிப்படை வசதிகள் இறை அனுகூலம்.
ம்
ஐந்தாம் இடம் என்பது லாட்டரி டிக்கெட் கூட விழும். அதாவது இந்த ஜென்மத்தில் நம்ம இங்கே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், அடுத்த ஜென்மத்துக்கு புண்ணியம் பண்ணுறது கூட ஐந்தாம் இடத்தை குரு பார்க்கறது ரொம்ப விசேஷம்.
கண்டிப்பா.
ஐந்தாம் இடம் என்பதுதான் மறுபிறவின்றோம்.
ம்.
அப்போ அந்த இடத்தை குரு பார்த்து கொண்டிருக்கிறார். அப்போ நீங்கள் மறுபிறவியை நம்புகிறோமோ இல்லையோ, அடுத்தடுத்து வரக்கூடிய வாழ்க்கையில் வரக்கூடிய ஃபியூச்சர், நான் இந்த ஐந்து ஆண்டுகளுக்கு பத்தாண்டுகளுக்கு என்ன பண்ணணும், எப்படி வாழணும், இப்படிங்கிற அனைத்திற்கும் மிக பிரமாதமான ஒரு வாய்ப்பாக இந்த துலாத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அற்புதமாக இருக்க போகுது.
ம். ம். கண்டிப்பா.
ஒன்றுமே குறையில்லை.
ஓகே.
உறுதியாகவே சொல்லணும், மற்ற எல்லா ராசிக்காரர்களையும் விட கனகச்சிதமாக காலத்தை ஓட்டி பொழைச்சிக்கக்கூடியதில் துலா ராசிக்காரங்க இந்த இந்த குதிரை ரேஸில் குதிரையை திறந்தோன்னு ஓடுவாங்க பாருங்க, அந்த மாதிரி இடத்துல நிற்கிறாங்க.
ம். ஓகே.
ரொம்ப பயனுள்ள வருடம், அது நோ டவுட்டு.
ம்.
அதாவது இந்த குரு பெயர்ச்சி வருகின்ற fourteenth May two thousand twenty ஃபைவ்லேருந்து பன்னிரெண்டு மாதங்கள் நீங்கள் பன்னிரெண்டு விதமான செயல்பாடுகளை செய்து வெற்றி பெற்றுக் கொள்ள முடியும். உங்களிடம் தைரியம் இருந்தால் தைரியமாக செய்யட்டும்.
ஓகே. ஓகே சார், ரொம்ப பாசிட்டிவான விஷயம். அவங்களுக்கு இந்த வருடம் ஒரு பொக்கிஷமான வருடமாக துலாம் ராசி நேயர்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ அதை கண்டிப்பா பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னா ஒரு நல்ல வாய்ப்பு, பாசிட்டிவான விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ அவங்களுக்கு என்ன பரிகாரம் சார் சிறப்பாக?
பய உணர்வு இல்லாமல் காலத்தை ஓட்டணும்.
ம்.
ஏன்னா சனி பகவான் ஐந்தாம் பாவாதிபதி ஆறுக்கு போயிருக்கிறார்.
ம்.
ஆறாம் இடம் என்பது சிறப்பு. ஆனால் ஐந்தாம் பாவாதிபதி ஆறில் போய் அமர்கிறதுனால மனசுக்குள்ளே கொஞ்சம் கோழத்தனம், கொஞ்சம் பயமெல்லாம் அப்பப்போ வந்து இந்த வேகத்தை கெடுக்கும்.
ம். ஓகே. ம்.
அப்போ இவங்கெல்லாம் என்ன பண்ணலான்னா, ஒரே ஒரு முறை ஸ்ரீவாஞ்சியம் போயிட்டு வந்தால் சூப்பராக இருக்கும்.
ஓகே.
ஸ்ரீவாஞ்சியம் போய் ஸ்ரீ வாஞ்சிநாத சுவாமிகள், மங்களாம்பிகை, அங்கேயே யமதர்க யம யமதர்மருக்கு கோயில் இருக்குது.
ஓகே. ம்.
ஆளுக்கு ஒரு அகல் விளக்கு ஏற்றி வச்சுட்டு ஒரு தரிசனம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு மிகச்சிறப்பாக இருக்கும்.
ஸோ துலாம் ராசியை தொடர்ந்து அடுத்ததாக விருச்சிகம் ராசி, அவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமையும்?
விருச்சக ராசிக்கு குரு எட்டாம் இடத்துக்கு போகிறார்.
ம்.
ஆக்சுவலாக குரு பகவான் விருச்சக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப வேண்டப்பட்ட ஒரு கிரகம்.
ஓகே.
குடும்பாதிபதி, புத்திரகாரகன், பஞ்சம புருஷ யோகாதிபதினு சொல்லக்கூடிய ஒரு ரொம்ப நல்ல ஒரு கிரகமாக இருக்கக்கூடியவர் அவர் போய் எட்டாம் இடத்துல உட்கார போகிறார்.
ம்.
கொஞ்சம் கவனம் தேவை.
ம்.
எடுத்தோம் கவுத்தோங்கிறத பேசுகிறத விட்டுறணும். ஏன்னா காலபுருஷனுக்கு மூணில் உட்கார்றாரு, சண்டைக்கு போகணுன்னே தோணும்.
ஓகே. ஓகே.
ரொம்ப கொதிச்சு போயிருக்கிற மாதிரியான எண்ணங்கள் வரும். அந்த சந்தர்ப்பங்களே உங்கள் முன்னாடி வந்த மாதிரி தோணும். ஆக்சுவலாக சொல்ல போகணும்னா குரு பகவான் உங்களுக்கு சோதனை பண்ணுறாருன்னு அர்த்தம். ஒரு வாத்தியாருக்கு முன்னாடி புள்ள எப்படி கஷ்டப்படுமோ அப்படி நெளிகிற காலமாக இந்த எட்டாம் இடத்தில் குரு அமர்கிறது உங்களுக்கு தொல்லையாக தெரியும்.
ஓகே. ம். ம். ம்.
ஆனால் இதிலே ஒரு நன்மை இருக்குது. என்னன்னு கேட்டால், இதெல்லாம் ஒரு பக்கத்தில் ஓரமாக வைத்துக்கொண்டு நீங்கள் மிக பெரும் பொருளை சம்பாதிப்பதற்கு இந்த குரு பகவான் உதவி செய்வார். ஏனென்றால் குரு பகவானுடைய வீட்டவே அவர் பார்க்குறாரு நேரடியாக.
ஓகே. ம்.
அது இவருக்கு ரெண்டாம் இடம். அப்போ தனஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால தனாதிபதியே தனஸ்தானத்தை பார்க்கனா வங்கி லாக்கர் உங்ககிட்ட வந்துருச்சுங்கிற மாதிரி பெரும் பணம் சம்பாதிக்கிறதுக்கு, திடீர் அதிர்ஷ்டங்களை சந்திக்கக்கூடிய, போராடி வெற்றி பெறக்கூடிய, எடுத்த காரியத்தில் ரொம்ப அதிக தூரம் ஓடி ஜெயிக்கக்கூடிய.
ஓகே. ம்.
இப்போ விளையாட்டு வீரர்கள் இருக்காங்க, அவங்கள பொறுத்தவரை என்னைக்காவது ஓய்வு எடுக்கிறாங்களா?
கிடையாது.
விடாமுயற்சி தேவைப்படுதா இல்லையா?
ம்.
இப்படி உங்களுடைய துறைகளில் நீங்கள் வேக வேகமாக ஓடி ஓடி பெற்றுக்கொள்றதுக்கு இந்த குரு பெயர்ச்சியை பயன்படுத்திக்கலாம்.
ம்.
அதே போல் அந்நியர்கள்னு சொல்லுவாங்க பாருங்க, ஜாதியில், மதத்தில், இனத்தில், மொழியில் மாறுபட்டவர்கள்.
ஆமா.
இது எல்லாருடைய உதவிகளும் இந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு பய நல்ல சூப்பராக கிடைக்கும். ஏனென்றால் அந்த விருச்சக ராசிக்காரங்களுக்கு குரு ரெண்டாம் இடத்தை பார்க்குற மாதிரியே பனிரெண்டாம் இடத்தையும் பார்ப்பார்.
ஓகே.
அப்போ விருச்சக ராசிக்கு குரு எட்டில் போகிறது தப்பு தான். ஆனால் ரெண்டு பன்னிரெண்டு என்று சொல்லக்கூடிய ராசிக்கு மைய பின்னாடி முன்னாடி ரெண்டையுமே குரு பார்க்கறதுனால செலவுகள் குறைக்கப்படும்.
ம். ஓகே.
செலவுகளே மாற்றாக புனிதமாக மாறும்.
ம்.
வெட்டி செலவு பண்ணிட்டோமோ, வீணா முதலீடு பண்ணிட்டோமோ, இப்படி நினைத்தவர்களுடைய சொத்துக்கள் எல்லாம் பல மடங்கு உயர்ந்திருக்கும். ஏதாவது வில்லங்கத்தில் ப்ராப்பர்ட்டி போயிடுச்சு, இப்போ அந்த வில்லங்கங்கள் தீர்க்கக்கூடியதாக இருக்கும். கோர்ட்டு வழக்கு கச்சேரிக்கு போனவங்களுக்கெல்லாம் விடுதலை கிடைக்கக்கூடியதாக இருக்கும். விருச்சகத்தில் பிறந்தவர்கள் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டு கடந்த ஒரு வருஷமாக கொஞ்சம் மல்லு கட்டிக்கிட்டு இருந்திருப்பாங்க.
ஓகே. ம்.
இவங்களுக்கெல்லாம் உண்மை புரிய ஆரம்பிக்கும். நான் இப்படி இருக்கிறேன், நீ அப்படி இரு, வா ரெண்டு பேரும் ஒன்றா போவோம், இப்படிங்கிற கருத்து ஒற்றுமை வர ஆரம்பிக்கும்.
ஓகே.
அயன சயன புகழ் போக பாக்கியத்தை குரு பார்க்கிறார்.
ம்.
குரு பகவானுக்கு பேரே அயன சயன புகழ் போகாதிபதி தான்.
கண்டிப்பா.
அப்படிப்பட்டவர் அதே இடத்தை பார்க்கின்ற போது நேரத்துக்கு சாப்பாடு, நிம்மதியான தூக்கம், வளமான வாழ்க்கை, கை நிறைய பொருள் சேர்க்கிறது, மனசுக்குள்ள சந்தோஷம், கெந்தளிப்பான உடல், நோயற்ற வாழ்க்கை, இது எல்லாவற்றையும் பனிரெண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் குரு பகவான் கட்டாயம் கொடுத்துக்கிட்டே இருப்பார்.
ம். ம். ம்.
இந்த ரெண்டு பன்னிரெண்டை குரு பார்க்கிறதுனால விருச்சக ராசிக்காரங்களுக்கு சுப கத்திரி யோகம் என்று சொல்லக்கூடிய ஒரு யோக அமைப்பு உருவாகும்.
சுப கத்திரி யோகம்.
சுப கத்திரி யோகம்.
ஓகே.
சுப கத்திரி யோகம் என்றால் நன்மைகளை மட்டுமே வைத்துக்கொண்டு நகத்தை வெட்டுற மாதிரி வேண்டாத வெட்டி தூர போட்டுறது.
ம். ஓகே.
அப்போ சுபகத்திரி யோகம் என்றால் இவர்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் இந்த குரு பகவான் கொடுத்து கொண்டே இருப்பார்.
ம்.
கெடுதல் உங்கள் பக்கம் வரவே வராது, தப்பானவங்க வரமாட்டாங்க, நீங்கள் கெட்டு போக மாட்டீங்க.
ம்.
நம்பிக்கையோடு உங்கள் வாழ்க்கையை நீங்கள் சீர்தூக்கி பார்க்கலாம்.
ஓகே.
அப்போ ரெண்டு பன்னிரெண்டை மட்டுமா அவர் பார்த்தாருன்னா இன்னொரு பார்வையும் இருக்குது, அது நாலாம் இடம்.
ம்.
இந்த நாலாம் இடம் என்பதுதான் தன்னை வளர்த்தல், கௌரவம், சுகம், புகழ், உடலும் உள்ளமும் இணைந்து மகிழுவது நாலாம் இடம்.
ஓகே. ம். ம்.
இந்த நாலாம் இடத்தை குரு பார்க்கறதுனால படிக்கிற பிள்ளைகளுக்கு படிப்பில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். தூரத்துக்கு சென்று படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும்.
ஓகே.
தாயின் உடல்நிலைகளிலே மிகப்பெரிய நோய் நொடிகளிலிருந்து விடுதலை பெறுகின்ற மாற்றங்கள் கிடைக்கும். வீட்டுக்குள்ளே நடந்த வெட்டி செலவுகள் குறையும், வீண் வாதங்கள் குறையும், வெட்டி போக்குகள் எல்லாம் குறையும்.
ம்.
நான்காம் இடம் என்பது வீடு, மனை வாங்குறவங்களுக்கு, வீடு கட்ட முனைபவர்களுக்கு இந்த குரு பகவான் நான்காம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் வீடு கட்டலாம், கார் வாங்கலாம், காரை மாற்றலாம், காரை பெயிண்ட் அடிக்கலாம், ரிப்பேர் பார்க்கலாம்.
ஓகே.
மொத்தத்தில் உங்கள் அந்தஸ்தை வளர்த்துக்க போறீங்க. நீங்கள் யார் என்று இந்த உலகத்திற்கு கெத்தாக காட்ட போறீங்க. இப்படிப்பட்ட உயர்வுகள் உங்களுக்கு உண்டு. ஆனால் எட்டாம் இடத்தில் குரு. நான் முதல்ல ஒரு இடத்துல சொன்னேன், கொஞ்சம் கவனமாக பேசணும், கவனமாக வாயாடாமல் இருக்கணும், ஒத்து போகணும், இருக்கின்ற இடத்தை உற்று கவனித்து கொள்ளணும், எங்கே இருக்கிறோம் என்ன பேசுகிறோன்னு புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா. ம்.
இப்படியெல்லாம் பார்த்துக்கிட்டீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி நிச்சயமாக இரண்டு பனிரெண்டு நான்காம் இடத்தை பார்ப்பது அபூர்வமான நன்மைகளை செய்து கொடுக்கும்.
Okay sir. Sir நிறைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கு.
இருந்தாலும் அந்த எட்டை பார்க்குறாரு அப்படிங்கிறப்போ சில விஷயங்கள் நம்ம கவனமாக இருக்க வேண்டியது இருக்கு. ஸோ அதற்கு ஏதாவது பரிகாரங்கள்?
குறிப்பாக இந்த சின்ன பசங்க புதுசாக க வண்டி வாங்குறவங்க, டூ வீலர் வாங்குறவங்க, இந்த எட்டாம் இடத்துல குரு போய் இருக்கிறனால விபத்தை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும்.
ம். ஓகே.
அப்போ என்னென்னா கொஞ்சம் ஈவினிங் டைமில் விளக்கு வச்சதுக்கப்புறம் எங்கேயாவது வேகமாக போகிறது இப்படிங்கிறதெல்லாம் குறைச்சிக்கணும்.
ம்.
ஏற்கனவே இது மாதிரி தொழில் ஏற்கனவே பண்ணிகிட்டு இருக்காங்களே டிரைவர்ஸு, பைலட்டு, இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன ரூல் கவர்மெண்ட் சொல்லியிருக்குதோ அதை மீறக்கூடாது, இப்படிங்கிறத கவனமாக இருக்கணும்.
ஆமா. ஆ. ம்.
வண்டி வாகனங்களை வச்சே தொழில் பண்ணக்கூடியவங்க அதையெல்லாம் ஒழுங்காக வச்சுக்கணும், ரிப்பேர்லாம் பார்த்துக்கணும்.
ஓகே.
இப்படிப்பட்டதெல்லாம் செஞ்சுக்கிட்டால் நல்லாயிருக்கும். இதற்கு பரிகாரம் என்னன்னு கேட்டிங்கன்னா, சுக்கிரன் தான் ஐந்தாம் பாவாதிபதி. குரு இருக்கின்ற இடத்துலேருந்து சுக்கிரன் வந்து ஐந்தாம் இடம்.
ம். ஓகே.
அப்போ இது உதாரணமாக சொல்ல போனால் இவங்களும் முருகன் கோயிலுக்கு போகிறது, அந்த முருக வழிபாடு பண்ணுறது, வேல்மாறல் படிக்கிறது, திருத்தணிக்கு போயிட்டு வர்றது, பௌர்ணமி நாட்களில் முருகப்பெருமானை பார்க்கறது, இதெல்லாம் ரொம்ப விசேஷத்தையும்.
ம். Okay sir. Sir அடுத்ததாக வந்து தனுசு ராசி, அவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? ஸோ அவருடைய ராசியே கூட சரி எப்படி அமைய போகுது சார் அவங்க?
ராசிநாதனே அவர் தான் ஏழாம் இடத்துல போய் அமர்கிறார்.
ம்.
ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது எல்லாருக்கும் தெரியும். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கை, கணவன் மனைவி, குடும்ப உறவுகள், சொந்த தொழில், பிஸ்னஸ் பண்ணுறவங்க, பார்ட்னர்ஷிப் தொழில், ஊர் பயணம் பண்ணுறவங்க, வாங்கி விற்கிற தொழில் பண்ணுறவங்க, ஏஜென்சி, கமிஷன், புரோக்கரேஜ், இதெல்லாம் அந்த ஏழாம் இடம் சார்ந்ததாக இருக்கும்.
ஓகே. ம். ஓகே.
இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்க எல்லாத்துக்கும் நல்ல முன்னேற்றங்கள் வரும். இது ஒரு பக்கம் நல்லா இருக்குது. அதே அந்த குரு பகவான் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறார்.
ஓகே.
கொஞ்சம் கடந்த ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் நோய் நொடிகள், ஒரு மாதிரியே கஷ்டப்பட்டது, இதெல்லாம் இருந்திருக்கும்.
ம்.
இதெல்லாம் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் தானாகவே தீரும். அது எப்படி சார் தானாக தீரும்? ஏதோ நல்ல மருந்து மருந்து கிடச்சது, மாத்திரை கிடச்சது, சரியாக போச்சு எப்படின்னும் அதுக்கு நம்ம சப்பக்கட்டு கட்டலாம்.
ஓகே.
கண்டிப்பாக விதி என்பது வலிது, தானாக அந்த நோய் நொடிகளிலிருந்து விடுதலை பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்.
ம்.
நிறைய தனுசுல பிறக்கிறவங்க, தனுசுல இருந்தவங்க வீடு பால் காய்ச்சற யோகத்துக்கு போவாங்க.
ஓகே.
கண்டிப்பாக நடக்கும். ஏனென்றால் ராசிக்கு மூன்றாம் இடத்தை குரு பார்க்கிறார்.
ம்.
மூன்றாம் இடத்திற்கு அடுத்த வீடு மீனம்.
ம்.
மீனம் என்பதும் இவரோட வீடு. அவர் மீனத்திலிருந்து நான்காம் இடத்தில் அமர்ந்திருக்கிறார். அப்போ நான்காம் இடம் என்பது வீடு, மனை, வாசல், அடிப்படை வசதிகள். இந்த பழைய வீட்டை வாங்கி அதை திருத்தி கட்டி புது வீடாக பால் காய்ச்சறது, இல்லை பழைய காரை வாங்கி புது காருக்கு போகிறது, இப்படி தங்களை அடுத்த லெவலுக்கு மாற்றிக்கொள்ளக்கூடிய அனைத்தும் கிடைக்கும்.
ஓகே. ம்.
குறிப்பாக அவர் தனுசுவை பார்க்கறதுனால ஃபைனான்ஸ் தொழில் பண்ணுறவங்க, தங்க வியாபாரம் பண்ணுறவங்க, உலோகங்களால் தொழில் பண்ணக்கூடியவங்க, ஃபேக்டரி வச்சு நடத்துகிறவங்க, ஒரு நூறு இரநூறு ஐநூறு பேர்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய பெரிய கம்பெனி முதலாளிகள், இவர்களுக்கெல்லாம் இந்த குரு பெயர்ச்சி தனுசுவுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
ம். ஓகே.
புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். இன்னொரு ஃபேக்டரி போடுறது, இன்னொரு இடத்துல போய் பண்ணுறது, புதிய தொழில் விருத்திகளுக்கு போகிறது, இப்படிப்பட்ட உங்களை அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அதிகப்படியான வளர்ச்சியை பார்த்து நகர்வதற்கு இந்த குரு பெயர்ச்சி ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம்.
அதே போல் மூன்றாம் இடத்தை குரு பார்க்கறதுனால பெரும்பாலும் இடமாற்றங்கள் நிறைய பேருக்கு வரும்.
ஓகே.
ஓகே.
தனுசுல பிறந்தவங்க வீ வீடு மாறினாலே இடமாற்றம் தானே, உத்தியோகத்தையும் மாற்றுவாங்க, படிக்கின்ற ஸ்கூலை மாற்றுவாங்க.
ஆமா. ம். ம்.
இப்படி ஏதோ ஒரு இடமாற்றங்களை நோக்கிய பயணங்கள் அவங்களுக்கு ஒரு பக்கம் இருந்துக்கிட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதே குரு பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்தை பார்த்துட்டு இருக்கிறார். பஞ்சம் இல்லாமல் காசு பணம் கை நிறைய தவண்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அந்த செய்வதற்கு தேவைப்படுகின்ற காசு பணம் சொத்து சுகம் அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயமாக இந்த குரு பெயர்ச்சியில் ரொம்ப சிறப்பாக இருக்கும்.
ஓகே.
தனுசுல பிறந்தவர்களுக்கு ஏழாம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஒரு பக்கம் கணவன் மனைவி குடும்ப உறவுகளில் ரெண்டு பேரும் சேர்ந்து டிரைவிங் பண்ண வேண்டாம்.
ம்.
காரை ஒருத்தர் பண்ணால் போதும், அப்போ தான் ரோட்டில் ஒழுங்காக போகும்.
ம். ஓகே.
அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
ம்.
ஒருத்தர் நிர்வாகம் பண்ணட்டும், ஒருத்தர் ஒத்தாசை பண்ணட்டும், இப்படின்னு விட்டு கொடுக்கணும். கணவன் மனைவிக்குள்ள சண்டை போட்டுக்காமல் இருந்துட்டாலே மிகப்பெரிய உன்னதம்.
ம்.
பார்ட்னர்ஷிப் தொழில் பண்ணக்கூடியவர்களுக்குள்ள சண்டை சச்சரவு வராமல் பார்த்துக்கணும்.
ம்.
ஏழாம் இடத்துக்கு குரு கெடுப்பாரா இல்லையா, இருக்கின்ற இடத்துக்கு கெடுப்பாரா இல்லையா, அப்போ அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும்.
கண்டிப்பா. ஆ.
இந்த தனுசுல பிறந்தவங்களுக்கு புதுசாக கல்யாண வாழ்க்கை அப்படி இப்படின்னு பேசி கீசி வச்சுருந்தாங்கன்னா அதை கொஞ்சம் பொறுமையாகவே, இப்போ சில மண்டபங்களில் பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடக்கும், ஆளுக்கு ஒரு பக்கம் அந்த ரெண்டு மனைவீட்டாரும் கோச்சிக்கிட்டு பண்ணுறதை பார்க்க முடியும்.
ம். ஆமா. ஆ.
இந்த சந்தர்ப்பங்கள் வராமல் பார்த்துக்கணும். குறிப்பாக இந்த முதுகு வலி, கழுத்து வலி, ஷோல்டர் பெயின் இதெல்லாம் இருந்தவர்களுக்கு கொஞ்சம் தீர்கிற வாய்ப்புகள் கிடைக்கும்.
ம். ம்.
சில பேர்களுக்கு பொதுவாக இஎன்டி ப்ராப்ளம் இதெல்லாம் வர ஆரம்பிக்கும்.
ஆ.
நரம்பு சம்பந்தப்பட்ட பிணிபடைகள் வரும். இதெல்லாம் மருந்தில் கட்டுப்படும். ஆக மொத்தம் இந்த குரு பயிற்சி தனுசுல பிறந்தவர்களுக்கு ரொம்ப மோசம்னு சொல்கிறதுக்கு இல்லை, நல்லா தான் இருக்கும்.
ஓகே. ஓகே சார். இவங்களுக்கு என்ன பரிகாரம் சார் சிறப்பாக இருக்கும்?
இவர்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது இந்த வாட்டி சூரியனார் கோயிலில் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தால் நல்லா இருப்பாங்க.
ஓகே. சூரியனார் கோயில்.
சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு நாள் முடிஞ்சால் அதுக்கு தங்கலாம், இல்லை காலையில் போயிட்டு ஈவினிங் வரைக்கும் இருந்துட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம்.
ம்.
சூரிய நமஸ்காரம் பண்ணலாம், ஆதித்ய ஹிருதயம் படிக்கலாம்.
ம்.
இதெல்லாம் பண்ணுனாங்கன்னா அந்த ஒன்று ரெண்டு வரக்கூடிய குடும்ப தகராறுகள், பிரச்சனைகள், மன ஒற்றுமை இல்லாத போக்குகள் இதெல்லாம் கூட மாற்றத்திற்கு உட்படக்கூடியதாக இருக்கும்.
ஓகே. Okay sir. அடுத்ததாக மகரம் ராசி, அவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி அமைய போகுது?
ஐந்தாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்துக்கு போகிறாரு.
ம்.
ஆறாம் இடத்துக்கு போகிற உடனே கெடுதல் வந்துருங்கிறது இல்லை. அவர் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். கொஞ்சம் கையில் காசு நிற்காது, செலவுகள் தாராளமாக வரும்.
ஓகே.
இப்போ செலவு பண்ணிட்டு காசு செலவாயிடுச்சின்னு சொன்னால் அது காசோட தப்பா, செலவு பண்ணவரோட தப்பா?
செலவு பண்ண ஒரு தப்பு.
பண்ணவரோட தப்பு. இப்படிப்பட்ட திட்டமில்லாத செலவுகள் வந்து முன்னாடி நிற்கும்.
ம்.
இவங்களே கூட கஞ்சனாக இருந்தவங்க இப்போ தாராள பிரபுவாக மாறுவாங்க.
ஓகே.
கொஞ்சம் கை நீட்டி செலவு பண்ணுவாங்க. ஒரு அஞ்சு ரூபாய்க்கு பொருள் வாங்கலான்ட்டு போயிட்டு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து குப்பைக்கு பாதி பொருள் போகும்.
ம்.
வீட்டு நிர்வாகங்களில் குளறுபடிகள் ஏற்படும். ஆஃபீஸ் நிர்வாகங்கள், ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுற இடங்களில் இவங்க பொறுப்பு என்னவோ அதை புரிஞ்சிக்காமல் பக்கத்தில் உங்களோட தகராறுகள் ஏற்படும். இதனால் மாற்றங்கள் வரும், இல்லை இன்னொரு இடத்துக்கு போக வேண்டியது இருக்கும். இப்படிப்பட்ட தாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய நிர்வாக சம்பந்தப்பட்ட அந்த நி நிதி சம்பந்தப்பட்ட இதில் வந்து கொஞ்சம் குழப்பங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு.
ஓகே. இப்ப இத சுப செலவுகளாக மாத்திக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
நல்லது நல்லது.
ஆ.
மாற்ற மாட்டாங்க. ஏன்னா பன்னெண்டாம் இடத்தை குரு பார்த்தா அது வெட்டி செலவாக தான் போகும்.
ம். <laughs> ஓகே.
அதாவது சுப செலவுனா என்ன பண்ணலாம்? ஒரு தங்கத்தில் முதலீடு பண்ணலாம்.
ஆமா.
அதை செய்ய மாட்டாங்க.
ம்.
தங்கத்தில் யார் சார் போடுறது, நான் போய் அந்த அங்கே போய் ஒரு லேண்டு வாங்குறேன்ட்டு போவாங்க.
ம்.
பட்டா இல்லாத லேண்டை வாங்கிட்டேன் சார்ன்ட்டு அழுதுட்டு வருவாங்க.
ஓகே.
இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் வரும்.
ம்.
இது இருக்கட்டுமே, வாழ்க்கையில் ஒரு வருஷமாவது கொஞ்சம் ஜாலியாக அவங்க இஷ்டத்துக்கு செலவு பண்ணட்டும், என்ன தப்பு இருக்குது?
<laughs> ஓகே.
இதே போல் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடத்தை குரு பார்க்க இல்லை ரெண்டாம் இடத்தை குரு பார்க்குறார்.
ம். ம்.
இந்த இரண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால எப்படியும் இந்த விட்ட காசை பிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு தெரியும்.
ஓகே.
அதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. மகரத்தில் பிறந்தவர்களுக்கு பத்தாம் இடத்தையும் குரு பார்ப்பார்.
ம்.
பத்தாம் இடம் தொழில் தானே. அப்போ சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு பெருத்த வருமானங்கள் வரும்.
ம்.
ஒருவேளை இந்த பெருத்த வருமானங்கள் வருகிற காரணத்தால் கூட செலவுகளுக்கு தயாராகக்கூடிய எண்ணங்கள் வரும், போகும், அந்த மாதிரி போகும்.
ஓகே. ஸோ அப்போ வந்த காசு அப்படியே போயிடுமே இல்லை சார்? ஆ.
இந்த உத்தியோகத்தில் இருக்கிறாங்க பாருங்க, இவங்க தான் ரொம்ப உஷாராக இருக்கணும்.
ம்.
இருபத்தையாயிரம் சம்பாரித்து இருபத்தி நாலாயிரம் செலவு பண்ணால் அப்போ கடன் வாங்க போகிறாங்கன்னு அர்த்தம்.
ம்.
விரயம், விரயஸ்தானத்தை குரு பார்க்கிறாரு. அங்கே விரயம் என்பது வரும். ஆனால் அந்த விரயத்தில் ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இவங்களுக்கே தெரியாது இவ்வளோ செலவு பண்ணுறோம், என்ன பண்ண போகிறோன்னு தெரியாமல் சந்தோஷமாகவே காலத்தை ஓட்டுவாங்க.
ஆ.
ஒரு வருஷம் கழிச்சதுக்கு அப்புறம் தான் ஆகா இவ்வளோ பள்ளத்தில் உட்காந்துருக்குமேனு பயப்பட வேண்டிய கட்டாயம் வரும்.
ம்.
அந்த அடிப்படையில் பார்த்தா இந்த வருடம் இவர்களுக்கு செலவுகள் தப்பிக்க முடியாத அளவுக்கு நடக்கும்.
ஓகே.
இந்த செலவுகளிலிருந்து தப்பிக்கிறதுக்கு மட்டும் வழி கண்டுபிடிச்சிக்கிட்டாங்கன்னா வேறு குறைபாடு இல்லை.
ம்.
சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு, குறிப்பாக நகைக்கடை வச்சுக்கிறவங்க, டிரான்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இந்த தண்ணி வியாபாரம், ஹோட்டல் பிஸ்னஸ், ஸ்வீட் கடை வச்சுக்கிறவங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு தேவைப்படுகின்ற கன்சூமர் ப்ராடக்ட் பண்ணக்கூடிய அத்தனை பேர்களுக்கும் நல்ல லாபங்கள் கிடைக்கும்.
ம். ம்.
இந்த டிக்கெட் ஏஜென்சி வச்சுக்கிறவங்க, இந்த மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் நல்ல வரவுகள் வரும்.
ம்.
நீண்ட நாட்கள் பிரிந்திருந்தவர்களெல்லாம் இணையக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். டூர் போவாங்க, தீர்த்த யாத்திரைக்கு போவாங்க, வெளிநாடுகளுக்கு போயிட்டு வருவாங்க, சுற்றுலா போயிட்டு வருவாங்க.
ஓகே. ம்.
இதெல்லாமே செலவு தானே.
ஆமா.
இப்படிப்பட்டது. இப்போ சுற்றுலா போகிறதுலேயே ஒன்று இருக்குது. எக்கனாமிக் டிக்கெட் போட்டு போயிட்டு வரவங்க இருக்காங்க, பந்தாவாக ஃபஸ்ட் கிளாஸில் போடலான்னு போடுறவங்க இருக்காங்க.
பிஸ்னஸ் கிளாஸ் போகிறோம். ஓகே.
இந்த புத்தியெல்லாம் இப்போ வேலை செய்யும்.
ஆ.
அதே போல் இந்த மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இரண்டாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது கொஞ்சம் தனபாக்கியம் அவங்களுக்கு ஒட்டத்தான் செய்யும்.
ம்.
ரொம்ப வறுமை வந்துடாது, ரொம்ப சிக்கல் புக்கல் பிடுங்கல் வந்துடாது.
ம்.
குடும்ப வாழ்க்கையும் அது வாட்டில் ஓடிக்கிட்டு இருக்கும்.
ஓகே.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிள்ளை பேர், பிள்ளைகள் மூலமாக பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடப்பாடுகள், கடமைகள் இதெல்லாம் கனகச்சிதமாக மகரத்தில் பிறந்தவங்களால் செய்ய முடியும்.
ம்.
என்ன மகரத்தில் பிறந்தவர்களுக்கு குரு பலன் இல்லை, வியாழ நோக்கம் இல்லை அப்படின்னு சொல்கிறது உண்டு.
ம்.
வியாழ நோக்கம் இல்லைன்னா கல்யாணம் பண்ண வேண்டாம்னு நான் சொல்லலை.
ம்.
தசாபுத்திகள் சரியாக இருந்து குரு பகவான் இரண்டாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் கண்டிப்பாக அந்த குரு பகவான் ராகு சாரத்தை விட்டுட்டு வெளியில் போனதுக்கப்புறம் எல்லா வீட்லேயும் கல்யாணம் நடக்கும்.
ம்.
எழுதி வச்சுக்கோங்க.
ஓகே சார், இவங்களுக்கு என்ன பரிகாரம் சார் சிறப்பாக இருக்கும்?
மகரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த இளைய பெருமாள்னு சொல்கிறாங்கல்ல, உதாரணத்துக்கு குருவாயூர் போயிட்டு வர்றது, இப்படிப்பட்ட குழந்தை கிருஷ்ணரை வழிபடுறது, புல்லாங்குழல் நாயகனை வழிபடுறது, கண்ணபிரானை வழிபடுறது, இதெல்லாம் ரொம்ப சிறப்பை கொடுக்கும்.
ஆ. ம். ம்.
அவங்க கன்டினியூ பண்ணால் நல்லா இருப்பாங்க.
ஓகே சார். ஸோ அடுத்ததாக கும்பராசி வந்து ஏழரை சனி பிடியில இருக்கிறாங்க. ஸோ இருந்தாலும் நான் இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டேன், ஸோ இந்த குரு பார்வை எனக்கு கொஞ்சம் ஏதாவது பாசிட்டிவான விஷயங்களை கொடுப்பாரா அப்படிங்கிற விஷயங்கள் கும்பராசி நேயர்களுக்கு ஏதாவது அமையுமா சார்?
ரொம்ப பிரமாதமாக அமையும்.
ஏழரை சனின்னு பயப்பட வேண்டாம். நான் உங்களை உசுப்பேத்துறேன்னு நினைக்க தேவையில்லை.
ஓகே.
இந்த கும்பத்தில் பிறந்தவர்கள் எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா நல்லா உழைக்கக்கூடியவங்க.
ம்.
அந்த உழைப்பில் ஒரு கோளாறு என்னன்னு கேட்டிங்கன்னா, இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறத பிடிப்பாங்க.
ம்.
இருக்கிறதும் போயிடும், பறக்கிறதும் கிடைக்காது. இப்படித்தான் இவங்க சிக்கலை உருவாக்குறதே. இப்போ இந்த வருடத்தில் இதெல்லாம் உங்களுக்கு புரியும்.
ம்.
சனி பகவான் வருகிற போதெல்லாம் உண்மையை சொல்லிக் கொடுப்பார். அவர் தான் இருக்கிறதுலையே நியாயமான ஒரு நல்ல வாத்தியார்.
ம்.
கொட்டி சொல்லி கொடுப்பார். அது ஏற்கனவே அஞ்சு வருஷமாக சொல்லி கொடுத்துருக்கிறார். இப்போ தான் அவர் கொஞ்சம் நான் இனிமேல் நீ பார்த்துக்கோ, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கிறேன்ட்டு ஒதுங்குறார்.
<laughs>
அந்த நேரத்தில் குரு பகவான் ஐந்தாம் இடத்திற்கு செல்லுகிறார்.
ஓகே.
இந்த ஐந்தாம் இடத்திற்கு குரு செல்லுகிற போது பிள்ளைகளுக்காக செய்கின்ற செலவுகள், பிள்ளைகளின் பிள்ளை பிள்ளைகளை மையப்படுத்தி குடும்பத்தில் ஆகிற செலவுகள், இதெல்லாம் ஒரு பக்கம் வரும்.
ம். ம்.
இப்போ செலவுகள் வருது அப்படிங்கிறத பற்றி பயப்பட வேண்டாம். அந்த செலவுக்கு வருமானம் வருமாங்கிறதா நம்ம யோசிக்கணும்.
கண்டிப்பா.
செலவு பண்ணாமல் இந்த உலகத்தில் வாழவே முடியாது.
ம்.
தண்ணி கூட வாங்கி தான் குடிக்கிறோம். அப்போ செலவு கண்டிப்பாக உண்டு. அந்த செலவுக்கு தகுந்தபடி வருமானங்கள் நிச்சயமாக வரும். காரணம் என்னன்னு கேட்டால், அவர் முதல்ல உங்கள் ராசியை பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அப்போ உங்களுக்குள்ள ஒரு பாதையை உருவாக்குவார்.
ஓகே.
இதுதான் கரெக்டு, இது தப்பு, இதில் போனால் இதில் அடிக்கலாம், ஜெயிக்கலாம் அப்படின்னு கரெக்டாக உங்களுக்கு நிச்சயமாக இதுவரையும் இல்லாத அளவிற்கு ஒரு புரிதலையும் புத்திசாலித்தனத்தையும் உங்களுக்கு உருவாக்க போகிறார்.
ம். ஓகே. ம்.
அப்போ இது வரைக்கும் இருந்ததை விட இப்போ நீங்கள் நல்ல மனிதனாக, உயர்ந்த மனிதனாக, சமூகத்தால் நேசிக்கப்படக்கூடியவராக ஒரு அந்தஸ்தை பெற போறீங்க. நம்பர் ஒன்று.
ஓகே. ஆ.
இகழ்ந்தவர்களெல்லாம் கூட இப்போ புகழுகின்ற தன்மைக்கு வந்துடுவீங்க. பயம் கொள்ள தேவையில்லை. அப்போ இதுவே ஒரு மிகப்பெரிய மாற்றம்.
ம்.
இதே போல் அந்த ச குரு பகவான் பதினோராம் இடத்தை பார்க்குறார். என்ன தனுசுவை பார்க்குறாரு.
ம்.
இந்த பதினோராம் இடம் என்பது லாபம் இல்லவா? ஏற்கனவே இது இவர்களுக்கு பதினோராம் இடம். அவர் ஏழாம் பார்வையாக பார்க்குறாரு.
கண்டிப்பா. ம்.
காலபுருஷனுக்கு ஒன்பதாம் இடம். அப்போ நிறைய சொத்து பத்துகள் சேர்த்து கொள்ளக்கூடிய அளவுக்கு திடீர் பண வரவுகள் வரும்.
ஓகே.
நீண்ட நாட்களாக விட்டு போன பைசாவை வரவு வைக்கக்கூடிய வாய்ப்புகள் வரும்.
ம்.
எப்போவோ நான் ஒரு ஷேரில் ஷேர்ஸில் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தேன் சார், அது என்ன ஆச்சுன்னே தெரியல, இப்போ கூப்பிட்டு சொல்கிறாங்க நல்ல விலைக்கு போயிருக்கு, இது ஒரு பெரிய அதிர்ஷ்டம், இப்படி சொல்லக்கூடியவங்க இருக்காங்க.
ம்.
ஒரு சாதாரண பொட்டல் லேண்டை வாங்கி போட்டுட்டு நீ கோடிகளுக்கு விற்கக்கூடியது. இந்த சந்தர்ப்ப சூழலெல்லாம் இந்த குரு பெயர்ச்சிக்கு பின்னாடி இவர்களுக்கு கதவை தட்டி கூப்பிட்டு சொல்லும்.
ஓகே. அதிர்ஷ்டம் கையை கதவை தட்ட போதே உங்களுக்கு.
அதே போல் நல்ல அதிர்ஷ்டம் கதவை தட்ட போகுது.
ம்.
அதே போல் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார்.
ம்.
ஒன்பது என்பது விட்டு போன உறவுகள் எல்லாம் இணைந்து போகலாம்.
ம்.
அதே மாதிரி பாக்கியஸ்தானம், இறைவனுடைய அனுகூலம். எப்பொழுதுமே பாருங்க, என்னதான் ஜாதகத்தில் யோகம் இருந்தாலும் படைச்சவன் ஓரக்கண்ணால் பார்த்தா தான் அந்த யோகத்துக்கு பயன்பாடு உண்டு.
கண்டிப்பா. ஆ.
அந்த அடிப்படையில் இந்த காலகட்டத்தில் கடந்த காலத்தை விட உங்களுக்கு இறைவனுடைய கண் பார்வை உங்கள் மேலே விழுகுது. நிச்சயமாக உருப்பட்டுருவீங்க, நல்லா வந்துடுவீங்க, சம்பாரிச்சிக்குவீங்க, சூப்பராக இருப்பீங்க. இகழ்ந்த புகழை மீட்டு கொள்ள முடியும். வழக்கு, கோர்ட்டு, ஏமாந்து போனது, வேலை விட்டு போனது, அங்கே போனது, இங்கே போனது, எல்லா அனுபவம் தானே, முடிஞ்சு போச்சு.
ம். கண்டிப்பா. ஆ.
இனிமே என்னன்னு பாருங்கள். அதுலேயும் இந்த முப்பது வயசுக்கு பக்கமாக தொட்டுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், அவங்களுக்கெல்லாம் அற்புதமான வாய்ப்புகள் வரும்.
ம். ஓகே.
நிறைய பேர் பாருங்கள், கும்பராசியில் பிறந்தவங்க, வேலைக்கு போயிட்டு இருக்கிறவங்க, கம்பெனியே இவங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பும்.
கம்பெனியே இவங்களுக்கு படிக்க சொல்லும், கம்பெனியே ஃபீஸ் கட்டும், நீ கற்றுக்கிட்டு வா நான் ப பணம் கொடுக்குறேன்னு சொல்லும்.
ம். ம்.
இப்படிப்பட்ட தன்மைகள் எல்லாம் இந்த கும்பத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த ஐந்தாம் இடத்தில் குரு போகிற போது கிடைக்கும். ஐந்தாம் இடம் உயர்கல்வி, ஐந்தாம் இடம் உயர்ந்த மக்கள், உயர்ந்த இடங்கள், உன்னை விட மேலானவர்கள், இப்படிப்பட்ட அனைத்து இடங்களிலும் செல்வாக்கு பெறுகிற வாய்ப்புகள் இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் கும்பத்தில் பிறந்தவங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்கும்.
ஓகே. ஆ. ஓகே சார். கும்பராசி நேயர்களுக்கு என்ன பரிகாரம் சார் சிறப்பாக இருக்கும்?
கழுகுமலைன்னு தமிழ்நாட்டில் ஒரு ஊர் இருக்குது, முருகன் கோயில், குடவர கோயில்களில் ஒன்றா இருக்கும்.
ம். ஆமா. ம்.
அந்த கோயிலுக்கு போய் கழுகாசலமூர்த்தியை தவர் த தரிசனம் பண்ணிட்டு அந்த மலையை சுற்றி, இப்போ திருவண்ணாமலையில் கிரிவலம் வர்றாங்க பாருங்கள், இதே போல் அந்த ஊர்லேயும் கிரிவலம் வர்றது உண்டு.
ம். ஆமா. ஆ.
பௌர்ணமிக்கெல்லாம் வர்றாங்கன்னு கேள்விப்படுறேன்.
ம்.
அப்படி அந்த கோயிலுக்கு போய் தெய்வத்தை தரிசனம் பண்ணிட்டு கிரிவலம் போயிட்டு மீண்டும் கோயிலுக்கு போய் முருகனை சந்திச்சுட்டு, எப்பா வந்தேன் பார்த்தேன், ஒரு சுற்று சுற்றிட்டு வந்துட்டேன், இப்போவும் பார்க்குறேன், கொஞ்சம் பின்னாடி வந்து வழி நடத்துன்னு கேட்டுக்கிட்டு போனால் உண்மைக்கும் இவர்களுக்கு இந்த வருடம் சொர்க்கமாகவே இருக்கும்.
ம். Okay sir. So இறுதியாக மீனம் ராசி ஜென்ம சனியினுடைய பிடியில இருக்கிறவங்க, ஸோ ரொம்ப பயத்திலையும் இருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி எப்படி சார் இருக்கு? பாசிட்டிவாக அமையுமா?
நம்ம எப்பொழுதுமே ஒரு நெகட்டிவான விஷயத்தை நம்ம எப்படி பார்க்குறோங்கிறத வச்சு கொஞ்சம் பாசிட்டிவாக மாற்றுறது உண்டு.
ம்.
எப்பொழுதுமே ஜாதகத்தின் அடிப்படையில் துன்பம் என்பது நோய்வாய்ப்படுவது, கோர்ட்டுக்கும் கச்சேரிக்கும் போய் கடன்பட்டு தலமான மானவமானப்படுவது, குடும்பம் உடையிறது, இதுதாங்க துன்பம்.
ஆ. ம்.
இதை தவிர்த்து பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்கங்களோ, உழைப்பில், வேலை வாய்ப்பில், இப்போல்லாம் யார் முப்பது வருஷம் ஒரு கம்பெனியில் வேலை பார்க்குறாங்க?
கண்டிப்பா.
அந்த மாடல் மாடல் முடிஞ்சு போச்சு.
ம்.
அப்போது தீதில்லாதோர் மூன்றிலே துரியோதனன் படை மாண்டதும் தர்மபுத்திரர் நாளிலே வனவாசம்படி சென்றதுன்னாங்க.
ம்.
இப்போ இந்த குரு பகவான் உங்கள் ராசிநாதனாக இருந்து அவர் எங்கே போய் உட்கார்றாரு? நாலாம் இடத்துல.
<laughs>
ஊரை விட்டு போகணுமா? இது சரியான நேரம்.
ம்.
வீட்டை காலி பண்ணிட்டு புது வீட்டுக்கு போகணுமா? சரியான நேரம். இதெல்லாம் துன்பம் எடுத்துக்குவீங்க. ஊரை விட்டு போனால் அங்கே போய் நல்லா சம்பாதிக்க போகிறீங்க, வேறு நாட்டுக்கு போங்க, வெளியூர்களுக்கு போங்க.
கிடையாது. ம்.
அதுவும் புதனுடைய வீட்டில் போய் உட்கார போகிறாரு. படிக்கிற பிள்ளைங்க நிறைய பேர் ஃபாரினில் போய் படிக்க போவாங்க. இப்போ இப்போ ஏழரை சனியில் இவ்வளோ நல்லது நடக்குமான்னு கேட்டால் படிக்க போவாங்க.
ம். கண்டிப்பா.
அங்கே போய் சந்தோஷமாக படிக்கிறதா பெற்றோர் நினச்சிக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அதுக்கு அங்கே இருந்துக்கிட்டு அம்மாவை பார்க்கல அப்பாவை பார்க்கலன்னு அழுது புலம்பிக்கிட்டு இருக்கோம்.
ஆ.
அந்த செய்தியும் இங்கே வராது. ஒரு பக்கம் பெருமையான வாழ்க்கை, ஒரு பக்கம் உள்ளூர ஒரு பயம், துன்பம், இந்த இரண்டும் கலந்து வருகின்ற காட்சி. இதுதான் அந்த ஏழரை சனியும் நாலில் குருவும்.
ஓகே.
இதில் இன்னொரு பக்கம் சொல்லணும்னா, ஒரு முப்பது வயசு நாற்பது வயசு வந்தவர்களெல்லாம் இந்த மீனத்தில் பிறந்தவங்களுக்கு நோய்வாய்ப்பட்டவர்களுக்கெல்லாம் இப்போ நோயிலிருந்து விடுதலை கிடைக்கும்.
ம்.
ஏனென்றால் அவர் பத்தாவது இடத்தை பார்க்குறாரு. பத்து என்பது கர்மஸ்தானம். இந்த கர்ம வினைகளால் பாதிக்கப்பட்டவர்கள், சபிக்கப்பட்டவர்கள், சாபத்திற்கு உட்பட்டவர்கள் இந்த நிலவரத்திலிருந்து இப்போ ஒரு விடுதலை கிடைக்கும். தர்மபுத்திரர் நாளிலே வனவாசம் ஏன் போனாங்க? சாப விமோச்சனம் பண்ணுறதுக்கு தான் போனாங்க.
கண்டிப்பா. ஆ.
அப்போ அந்த மாதிரி இவர்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நோய் பிடிகளிலிருந்து ஏதாவது எங்கேயாவது சண்டை சச்சரவு இருந்தால் அதெல்லாம் விலகி நட்பு பாராட்டி சொந்தம் கொண்டாடி இப்படிப்பட்ட தன்மைகள் வந்துடும். பத்தாம் இடத்தை குரு பார்க்கறதுனால வேலை செய்கிற இடத்துல வேலை பளு பயங்கரமாக அதிகரிக்கும்.
அதுலேயும் அந்த இடம் வந்து மூலத்திரிகோண பலம் கொடுக்குற இடம். அதில் தான் சுக்கிரனோட நட்சத்திரம் அங்கே இருக்குது, பூராடம்.
ம்.
இந்த வேலைக்கு போகிறவங்களுக்கு மூணு பேர் செய்கிற வேலையை இந்த ஒருத்தர்கிட்ட கொடுத்து செய்ய சொல்லுவாங்க. இதை நீங்கள் பொறுமையாக செஞ்சு தான் தீரணும்.
ஓகே.
இதில் என்ன ஒரு லாபம் கிடைக்கும்னு கேட்டால், அந்த மூணு பேரும் வித்தியாச வித்தியாசமாக வேலை பார்த்தாங்க, எல்லாத்தையும் இந்த அம்மா கற்றுக்கிட்டாங்கன்னு அர்த்தம்.
ம். ம்.
அதே போல் இந்த குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கின்றார். அயன சயன புகழ் போக பாக்கியம், இவ்வளவு துன்பங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு பக்கத்தில் இந்த முப்பது வயதுகளுக்கு மேம்பட்டவர்கள் அத்தனை பேர்களுக்குமே நல்ல தூக்கம், நல்ல சாப்பாடு, நல்ல ஜீவனம், நல்ல பொழுதுபோக்கு எல்லாம் பக்காவாக அமையிறதையும் நீங்கள் பார்க்க முடியும்.
ஓகே.
அப்போ என்னது இது? ஃபிஃப்டி ஃபிஃப்டின்னு வச்சுக்க வேண்டியதான். ஒரு பக்கம் கஷ்டம், ஒரு பக்கம் இன்பம்.
கண்டிப்பா. ஆ.
இன்பம் இல்லாத துன்பம், துன்பம் இல்லாத இன்பம் நல்லா இருக்காது.
ம்.
எப்படி இருந்தாலும் ஊராக இருந்தால் தான் சாப்பாடு ருசிக்குங்கிற மாதிரி எடுத்துக்க வேண்டியதுதான்.
கண்டிப்பா.
இதே போல் மீனத்தில் பிறந்தவங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்தையும் அவர் பார்ப்பார்.
ம்.
இந்த பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால செலவுகள் கொஞ்சம் குறையும்.
ம்.
இப்போ இது வரைக்கும் பொறுப்பற்ற தன்மைகளில் செலவுகள் இருந்தது, இல்லை எதுவும் கட்டுப்படலை, நமக்கு தெரியல போல் இருக்கு, எங்கே போனாலும் என்னை ஏமாத்துறாங்க, எனக்கு ஒன்றும் புரியலை, இப்படியெல்லாம் தடுமாறி போன மனநிலைகளில் இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ செலவுகள் தானாக குறையும்.
ஓகே.
ஒரு வைத்தியம் பார்க்கணுமா, உண்மையாக நல்ல டாக்டர் கிடைப்பார்.
ம்.
ஒரு இடத்துக்கு போகிறீங்களா, நல்ல மக்கள் பழக்க வழக்கங்கள், உண்மையை சொல்லுகின்ற நண்பர்கள் கிடைப்பாங்க.
ம்.
இப்படிப்பட்ட சகல தோரணைகளில் மீனத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி ஒரு நல்ல பாடம், ஒரு நல்ல வழிகாட்டுதல், ஒரு நல்ல முன்னேற்றமான எண்ணங்கள், பாடம், இப்படி நிறைய கிடைக்கக்கூடியதாக இருக்கும்.
ஓகே.
மீனத்துக்கும் நல்லா தான் இருக்கும், ரொம்ப ஒன்றும் அவஸ்தைப்படுற தேவையில்லை. ஆனால் ஒருக்கும் ஏழரை சனி. இந்த ஏழரை சனி என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, அவரும் அங்கிருந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்ப்பார்.
ஓகே. கண்டிப்பா.
அப்போ ஏழாம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் வீட்டுக்குள்ள சண்டை சச்சரவு இல்லாமல் பார்த்துக்கணும்.
ம்.
குரு என்னதான் பத்தாம் இடத்தை பார்த்து வருமானத்தோடு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் புருஷன் பொண்டாட்டி சண்டை போட்டுக்கிட்டா என்ன பிரயோஜனம்?
கண்டிப்பாக.
இதில் கொஞ்சம் கவனம் வச்சுக்கணும். நோய் நொடிகளை கொஞ்சம் கவனத்தில் வைக்கணும்.
ம்.
குறிப்பாக வயிற்றுக்கோளாறு, ஜீரண கோளாறு, ஸ்கின் அலர்ஜி, ரேசஸ் வர்றது இதெல்லாம் வரும்.
ம்.
இதுக்கு மருந்தும் கிடைக்கும். இதை இந்த குரு பகவானுடைய அனுசரணை வச்சுக்கிட்டு நீங்கள் சமாளிச்சுக்க போகிறீங்க.
ஓகே. ஸோ இவங்களுக்கான பரிகாரம் என்ன சார் சரியாக அமையும்?
பொதுவாகவே மீனத்தில் பிறந்தவங்களுக்கு பிரமாதமாக அம்மன் அனுகூலம் கிடைக்கும்.
ம்.
அம்மன் பக்தையாக இருப்பாங்க. ஏதோ உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய, அது முண்டக்கண்ணி அம்மனா, மாரியம்மனா, காளியம்மனா, பச்சையம்மனா, உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை பாதார வெந்த சரணாகதி அடைஞ்சிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும்.
ஓகே.
வீட்டிலேயே வச்சு கூட நீங்கள் வணங்கலாம், நினைத்து விளக்கேற்றலாம். இதெல்லாம் ரொம்ப சிறப்பை கொடுக்கும். சரிங்க, பெண்களுக்கு சொல்கிறீங்க, ஆண்கள் என்ன பண்ணலான்னு கேட்டிங்கன்னா ஆண்களும் விளக்கேற்றலாம்.
ம். ஓகே.
பெண்கள் குத்து விளக்கேற்றட்டும், நீங்கள் ஒரு அகல் விளக்கேற்றி சாமியை கும்பிடுங்க, குறைகளும் இல்லை. இப்படி இந்த மீனத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இப்படி இருக்கும்.
Okay sir. So பன்னிரெண்டு ராசிகளுக்கும் குரு பெயர்ச்சி எப்படி அமைய போகுது, யார் யாருக்கெல்லாம் குரு பார்வை கோடி நன்மை அமைய போகுது அப்படிங்கிறதையும், க சனிப்பிடியிலிருந்து கஷ்டப்படுறவங்களுக்கு குரு பார்வையினால மிகப்பெரிய யோகம் அமையிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியான நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறீங்க. அவங்களுக்கான பரிகாரங்களும் இந்த நிகழ்ச்சியில சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பாக ஒரு பயனுள்ள தகவலா இருக்கும். மிக்க நன்றி.
நன்றிம்மா.